Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம ஆடி செவ்வாய் வெள்ளி இந்த மூன்று பொருட்களை முடிச்சாக கட்டி மாரியம்மனிடம் வேண்டுதல் வைக்க உடனே உங்கள் வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போது ஆடி மாதம் நடைபெற்று கொண்டிருக்கிறது, நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு உகந்த ஒரு மாதம். அம்மனிடம் என்ன வேண்டுதல் வைத்தாலும் அம்மன் உடனே செவிசாய்த்து உங்கள் வேண்டுதலை வந்து நிறைவேற்றுவாள். அதுவும் நம்ம இன்னைக்கு செய்யக்கூடியது முக்கியமான பொருட்கள், அம்மனுக்கு மிகவும் பிடித்த அந்த சிம்பிளான எளிய பொருட்களை வச்சு செய்ய போகிறோம். நிச்சயமாக அது வந்து அம்மனின் காதில் விழுந்து உங்களுடைய வேண்டுதலை அந்த மாரியம்மன் வந்து நிறைவேற்றுவாள். அது எவ்வளவு பெரிய வேண்டுதலாக இருந்தாலும் சரி, என்ன வேண்டுமானாலும் நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வந்து நெடுநாள் ஒரு ஆசை, நெடுநாள் ஒரு வேண்டுதல் வந்து இருக்கும். அதை வச்சு நீங்கள் இதை வந்து செய்யுங்க. நிச்சயமாக உடனே வந்து அதை மாரியம்மன் வந்து நிறைவேற்றி கொடுப்பார்கள். அதை எப்படி செய்கிறது என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து ஆடி வெள்ளி அல்லது ஆடி செவ்வாய்க்கிழமை தாராளமாக செய்யலாம். காலையில் செய்யலாம், மாலையில் செய்யலாம், உங்களுடைய இஷ்டம். இதற்கு வந்து மிக மிக எளிமையான பொருட்கள் தான் தேவைப்படும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் இதை வந்து செஞ்சுருங்க. அதை எப்படி செய்கிறது, என்னென்ன வேண்டும் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். ஒரே ஒரு கொத்து வேப்பிலை வந்து கண்டிப்பாக வேண்டும். ஆடி மாதத்தில் வேப்பிலை இல்லாத வழிபாடு, அம்மனுக்கு பிடித்த வழிபாடு வேப்பிலை வழிபாடு தான். வேப்பிலையை வச்சு நீங்கள் என்ன வேண்டுதல் கேட்டாலும் அம்மன் மனம் மகிழ்ந்து மனம் குளிர்ந்து உடனே நிறைவேற்றி விடுவார்கள். இதற்கு வந்து அந்த ஒரு கொத்து வேப்பிலை, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு குங்குமம், ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயம், இது மூன்றும் தான் தேவை. நம்ம வேப்பிலை வந்து நீங்கள் பக்கத்தில் எங்கேயாவது இருக்கும், கொஞ்சம் முயற்சி பண்ணி நீங்கள் வந்து அதை எடுத்து வந்து செய்யுங்க. இந்த செவ்வாய் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா வெள்ளி செய்யலாம், அல்லது அடுத்த செவ்வாய் அடுத்த வெள்ளி இந்த மாதிரி நீங்கள் வந்து செய்யலாம். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூஜை அறையில் நீங்கள் வந்து அம்மன் படம், ஏதாவது ஒரு அம்மன் படம் நம்ம வச்சுருப்போம். குறிப்பிட்ட இந்த மாரியம்மனுக்கு ம படம் அப்படின்றது எல்லார் வீட்லேயுமே இருக்காது. அதனால ஏதாவது ஒரு அம்மன் படத்தை நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால் அந்த உங்கள் கையில் என்ன பூ கிடைக்குதோ அதை வச்சு நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வைத்து விட்டு இதை வந்து செய்யுங்க. மாரியம்மனை மனதில் நினைத்து நீங்கள் வந்து இந்த வேண்டுதலை வந்து வைக்கலாம். ஒரு மஞ்சள் நிற காட்டன் துணியை எடுத்துக்கிறோங்க. அதை ஒரு சின்ன பிளேட் மேலே அந்த துணியை விரித்து வச்சுட்டு ஒரு அந்த கொத்து வேப்பிலை சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த வேப்பிலையை உங்கள் உள்ளங்கையில் வச்சு நன்றாக மாரியம்மனை வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் குலதெய்வத்தையும் வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டிக் கொண்டு உங்களது வேண்டுதலையும் அப்போ வந்து சொல்லுங்கள். அப்போ வந்து உங்கள் கைகளில், வலது கைகளில் அந்த வேப்பிலை வந்து இருக்க வேண்டும். அம்மா தாயே மாரியம்மா, எனக்கு வந்து திருமண பாக்கியம் வந்து வேண்டும், எனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும், அல்லது எனக்கு வந்து சீக்கிரமே வேலை கிடைக்க வேண்டும், அல்லது யாருக்காவது உடம்பு சரியில்லை அவங்களுக்கு வந்து சரியாக வேண்டும், எங்கள் வீட்டில் கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, இந்த மாதிரியான மற்றவர்களால் தொந்தரவு, தொல்லைகள், பிரச்சனைகள் இருக்குது, இந்த மாதிரி எந்த ஒரு வேண்டுதலுமே நீங்கள் வந்து வைக்கலாம். அது வந்து இந்த குறிப்பிட்ட வேண்டுதல் தான் வைக்கணும் அப்படின்றது கிடையாது. வீடு வேண்டும், அந்த மாதிரியான உங்களது ஆசையை வைக்கலாம், விருப்பத்தை வைக்கலாம், வேண்டுதலை வைக்கலாம்.
ஒரு ஒரு நிமிடம் இரண்டு நிமிடமாவது இந்த வேப்பிலையை கையில் வச்சுட்டு நீங்கள் வந்து அம்மனை வந்து வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களது பிரார்த்தனையை சொல்லுங்கள், கண்ணீர் விட்டு சொல்லுங்கள், உங்கள் கஷ்டத்தை கவலைகளை சொல்லி அது வந்து எனக்கு வந்து தீர வேண்டும் அப்படின்னு நீங்கள் வந்து வேண்டிக் கொள்ளலாம், நடக்க வேண்டும்னு வேண்டிக் கொள்ளலாம். அந்த வேப்பிலையை அந்த மஞ்சள் துணியில் வந்து வச்சுருங்க. அது கூட அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் வச்சுருங்க. ஒரே ஒரு ஸ்பூன் நல்ல ஒரு வாசனையான குங்குமம், அந்த குங்குமத்தை ஒரு ஸ்பூனை அந்த வேப்பிலையோடு சேர்த்து வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சுட்டு அதை எல்லாவற்றையும் நீங்கள் வேண்டிக் கொண்டே என்ன வேண்டுதலோ வேண்டிக் கொண்டே ஒரு முடிச்சாக முடிச்சு வச்சுருங்க. ஏன்னா இந்த வேண்டுதல் முடிச்சு அப்படின்றது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். நம்ம என்ன நினச்சி நம்மளாம் அந்த காலத்தில் பார்த்துருப்போம், ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா நம்ம முன்ன முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் துணி எடுத்து காசை முடிஞ்சு டக்குன்னு அது ஒரு ரூபாய் கா அந் அந்த காலத்தில் அந்த ஆறு ரூபா வச்சு முடிஞ்சு இருபத்தஞ்சி பைசாவை முடிஞ்சு வைப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு ரூபாய்க்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. நம்ம வந்து வேண்டுதல் தான் இதுக்கு, அந்த முடிச்சுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அதனால தான் இந்த ஒரு ரூபாயை நம்ம வைக்கிறோம். அந்த அம்மனுக்கு பிடித்த வேப்பிலையும் குங்குமத்தையும் நம்ம வந்து வைக்கிறோம். உங்கள் இந்த வேண்டுதல் முடிச்சு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உங்கள் கணவருக்கு உடம்பு சரியில்லை, குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை, அல்லது வேறு யாருக்காவது ஏதாவது பிரச்சனை இருக்குது, அவங்க சரியாகணும்னு நினச்சி கூட நீங்கள் வைக்கலாம். ஏன்னா அந்த காலத்தில் அப்படி தான் நமது முன்னோர்கள் வந்து அந்த ஒரு ரூபாயை முடிஞ்சு வைப்பாங்க. அதே மாதிரி தான் நம்ம இந்த வேண்டுதல் முடிச்சு வைக்கிறோம். இதுக்கு அவ்வளோ ஒரு சக்தி பவர்ஃபுல்லான இந்த முடிச்சு இந்த பரிகாரம். அதனால் நீங்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. இதை வந்து இந்த அற்புதமான ஆடி மாதத்தில் இந்த முடிச்சை வச்சு நீங்கள் அந்த அம்மன் பாதத்தில் வச்சுருங்க. கீழே உங்கள் வீட்டில் எந்த அம்மன் இருக்கோ அந்த பாதத்தில் வந்து வச்சுருங்க. வச்சுட்டு இந்த வேண்டுதல் வந்து உங்களுக்கு நிறைவேறியவுடன் நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்கன்னா இந்த முடிச்சை எடுத்துகிட்டு போய் ஏதாவது ஒரு அம்மன் கோவில் உண்டியலில் செலுத்திடுங்க. மாரியம்மன் கோவில் அப்படி போக முடியும் உங்களால் அப்படின்னா அது மிக மிக விசேஷம். அந்த மாரியம்மனிடம் வேண்டினதை அவங்களுடைய உண்டியல்லே போய் நீங்கள் வந்து சேர்த்துடலாம். அப்படி உங்களால் இப்போதைக்கு போக முடியலை அப்படின்னா நீங்கள் வே வேறு ஏதாவது ஒரு அம்மன் கோவில்களில் கண்டிப்பாக இதை போய் நீங்கள் சேர்த்துடலாம். அது வந்து நிறைவேறினாதான் சேர்க்கணும் அப்படின்றது கிடையாது. நீங்கள் எப்போ கோவிலுக்கு போகிறீங்களோ இந்த ஆடி மாதம் முடிந்த பிறகு, நான் சொல்கிறது ஆடி மாதத்துக்குள்ளே போய் நம்ம செலுத்தணும் அப்படின்றது இல்லை. ஆடி மாதம் முடியட்டும், அது வரைக்கும் அந்த வேண்டுதல் முடித்து அம்மன் பாதத்திலேயே இருக்கட்டும். டெய்லி அதில் வந்து நீங்கள் அந்த தூப தீப ஆராதனையில் காண்பிக்கும் போது அதற்கும் வந்து காண்பித்து நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டே வாங்க. அது உங்கள் கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, நன்மைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை வந்து மாரியம்மன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. யாருக்காவது ஏதாவது பிரச்சனைனாலும் அதையும் நிறை அவங்க வந்து தீர்த்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அதையும் நிறைவேற்றி வைப்பாங்க.
அதனால் இது இந்த சக்தி வாய்ந்த முடிச்சை நீங்கள் கோவிலில் கொண்டு போய் கண்டிப்பாக செலுத்திடணும். ஆடி முடிந்த பிறகு எந்த கோவிலுக்கு உங்களால் செல்ல முடியுமோ அங்கே போய் செலுத்திடுங்க. கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் என்ன கேட்டாலும் அதை உடனே அந்த மாரியம்மன் வந்து நிறைவேற்றி கொடுப்பாள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நிறைய பதிவுகள் வந்து பயனுள்ளதாக நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நீங்கள் பாருங்கள். இது மாதிரி பல பயனுள்ள பரிகாரங்கள், ஆன்மீக தகவல்கள் நம்ம சேனலை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். உடனுக்குடன் தெரிந்து கொள்ளணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.